ஆனால் இப்போ உங்கள் வீடை தேடி வந்தாங்களா அவங்க யாருன்னு?
நாம் தமிழர் வேட்பாளர்
உங்களுக்கு எப்படிண்ணே இருக்கா? உங்கள் வீடை தேடி வந்திருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ மேலே இவ்வளோ மேலே இப்போ நீங்கள் மேலே இருக்கீங்க, உங்கள் ஒரு வீட்டுக்கு இவ்வளோ தேடி உங்க வந்தது, இது வரைக்கும் யாரும் இதை போல் வந்திருக்காங்களா?
இது வரைக்கும் வந்ததில்லை. வேட்பாளர் வந்ததில்லை. பிரச்சாரம் பண்ணுறவங்க வருவாங்க மேலே, வேட்பாளர் வந்ததில்லை. முதல் முறையாக ஒரு வேட்பாளர் வந்திருக்காங்க. செய்யுங்க இந்த தடவை அப்படின்னு நானும் என்னோடய கேள்வியும் கேட்டேன். அதுக்கு பதிலும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வேற என்ன வேணும்?
ஆனால் எப்படிண்ணே இருந்தது? இப்போ அவங்க சொ அவங்க உங்களுக்கு நிறையா பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா பண்ணுவாங்கன்னு?
நம்பி தான் ஆகணும். பேச்சு வாக்கில் தான் வந்திருக்கு, ஆனால் நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னு கேட்டால் நம்பினவங்க எல்லாரும் செய்வாங்கன்னு சொல்லி தான் நம்மளும் ஓட்டு போட்டோம். இவங்களையும் நம்பித்தான் ஓட்டு போடணும், போட போகிறோம்.
சீமான் அண்ணன் வேட்பாளருக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்களா இந்த வாட்டி?
கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக தரோம்.
கண்டிப்பாக கொடுப்பீங்களா? கண்டிப்பாக கொடுப்பீங்களா? வேட்பாளர் எப்படின்னு எப்படி உங்ககிட்ட பேச்சு உங்ககிட்ட எப்படிண்ணே பேசுனாங்க?
நல்லா பேசுனாங்க. இவங்க இந்த மாதிரி அணுகுமுறை இருக்கணும், அதான் நல்லது.
எங்கம்மா அனுமதி இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாட்டுக்கும் ஊருக்கும் மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கு ஊருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி இந்த மாதிரி வரணும், சொல்லணும் ஒவ்வொருத்தர்கிட்டையும். எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு மட்டும் அங்கே நின்று கேட்டு போகிறதுல ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. இது மாற்றம் கொடுங்க, நாங்கள் ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது பரவாயில்ல, தோணுது, நல்லது நல்லது.
நன்றி நன்றி அக்கா. இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உங்களை வந்து பார்த்தாங்களா, எப்படிக்கா இருந்தது?
பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்குங்க.
என்னக்கா சொன்னாங்க?
எ- எல்லாம் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிச்சு வந்தால் உங்களுக்கு மக்களுக்கு எல்லாம் செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான்.
அவங்க சொன்னதுல நம்பிக்கை இருக்காக்கா?
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆ,
ஆதரவு கொடுப்பீங்களாக்கா?
கொடுக்குறோம்.
ஒரு வாட்டி ஆதரவு கொடுத்து பார்ப்பீங்களா?
கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
நன்றிக்கா. அக்கா, இப்போ இப்போ யார் வந்து உங்களை பார்த்தது தெரியுமா?
ஆ, வேட்பாளர் வந்துடும்.
யாருடைய வேட்பாளருக்கா உங்களை வந்து பார்த்தாங்க?
ஆ, இவங்க தான் வந்து பார்த்தாங்க, சீமான் கட்சிக்காரரு. ம்.
எப்படிக்கா இருந்தது? என்னக்கா சொன்னாங்க?
பரவாயில்லைங்க, எல்லாம் செய்கிறோம், நீங்கள் பண்ணுங்க, எங்களுக்கு போடுங்க, இது ஒரு தாட்டி வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
சொன்னாங்க.
போட்டுறோங்க. ஆ.
நான் நம்பிக்கை இருக்காக்கா? அவங்க சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை இருக்கா?
ஆ, நம்பிக்கை இருக்குதுங்க.
அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்களா?
கொடுப்போம். ஆ, கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்.
கொடுக்குறீங்களா? கொடுப்பீங்களா? கண்டிப்பாக கொடுப்பீங்களா?
ஆ.
நன்றிக்கா. ஐயா, இப்போ உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் வீட்டுக்கு யார் ஐயா வந்தது?
வேட்பாளர்கள் வந்திருந்தாங்க.
யாருடைய வேட்பாளர் ஐயா?
சீமானுடைய வேட்பாளருங்க.
எப்படி அவங்களோட அனுபவம் அணுகுமுறை எப்படி இருந்தது?
நல்லா இருந்ததுங்க. நல்லா வந்து சிறப்பாக கேட்டு எங்களுக்கு இந்த ட்ரிப் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னாங்க. கட்டாயமாக நாங்கள் வாய்ப்பு கொடுப்போங்க, கொடுப்போம்.
வாய்ப்பு கொடுப்பீங்க. ஐயா, அவங்க ஏதாவது நல்லது செய்யலாம்னு சொன்ன செஞ்சு தரேன்னு சொன்னாங்களா?
நல்லது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, செய்வாங்க, நம்பிக்கை இருக்குது. நாங்கள் செய்வோம். இந்த ட்ரிப் இருக்குது.
நம் நம்பிக்கை இருக்கு. ஐயா, சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
சீமான் பேச்சு கேட்பாங்க, ஓரளவுக்கு பே பேசுவாருங்க, நல்லா சிறப்பாக இது பண்ணுவாருங்க.
எப்படி ஐயா? ஐயா, ஈரோடு தேர்தலில் எல்லாருமே விலகிட்டாங்க. அதிமுகலேருந்து பெரிய பெரிய கட்சியெலாம் விலகிட்டாங்க. ஆனால் சீமான் தனித்து நின்று போட்டிடுறாரு இது ஆளுங்கட்சியோட, எப்படி பார்க்குறீங்க?
அவர் திறமையாக செயல்படுறாரு, அதனால் தனி நினைத்து தனித்து நிறுத்து போட்டிடுறாருங்க.
அது சரின்னு நினைக்கிறீங்களா?
நன்றின்னு நினைக்கிறேங்க, நல்லதுன்னு நினைக்கிறேங்க.
நன்றி ஐயா.
நன்றி.
அம்மா, இப்போ யாரும்மா உங்களை பார்க்க வந்தா?
சீதாலட்சுமி.
எப்படிம்மா இருந்தது அவங்க உங்களை பார்க்க வந்தது?
நல்லா இருக்குது.
அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
அவங்க என்னம்மா சொன்னாங்க உங்ககிட்ட?
அவங்க நாங்கள் முடிஞ்சது பண்ணுறோம், எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு நல்லது செய்கிறோம். நாங்கள் நம்பிக்கை இருக்குது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கு சந்த உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அவங்க உங்களை பார்த்து?
சும்மா இருக்கிறோம், பிரியமாக இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கா? சார், மற்றவங்களுக்கு சொல்லுவீங்களா?
சொல்லுவோம், எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம், எல்லாம் சொல்லுவோம்.
உங்க எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? கண்டிப்பா அவங்களுக்கு வாக்களிக்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக.
உங்களோட ஒரு வாட்டி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க பார்ப்பீங்களா?
ஆ கொடுப்போம் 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 கொடுப்போம்.
எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? அவங்க உங்களை வந்து பார்த்து சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம், நல்லாவே ஆசீர்வாதம் கொடுத்துருக்குற, பார்ப்போம்.
நன்றி. ஆ
கடவுள் கொடு.
அவங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க வெற்றி வரணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். சீதாலட்சுமி சீதாலட்சுமி வெற்றி வரணும்.
வெற்றி பெறணும் தானே?
டிவிலையும் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். சீதாலட்சுமி சின்ன பா இது மைக்கி ரெண்டாவது இடம்.
ஆ,
இந்த இது இது இந்த இந்த பச்சை கோடு பார்த்து வச்சுருக்கேன். இந்த கையிலேயே கொண்டு போவேன், கொண்டு போவேன் வாக்களிப்பு நம்பரில்.
கையிலே கொண்டு போவீங்க, கொண்டு போய் வாக்களிப்பீங்க ரெண்டாவது நம்பர்ல. நன்றிம்மா. ஐயா, ஐயா யார் ஐயா உங்களை பார்க்க வந்தது?
சாமி, என்னை பார்க்க நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்திருக்கிறாங்க. எல்லாம் சிறப்பாக இருக்கும்ப்பா. ஒன்றும் நீங்கள் பயப்பட மாட்டேது இல்லை, சிறப்பாக இருக்குது. வாங்க வாங்க வாங்க.
ஐயா அவங்களுக்கு ஆதரவு அளிப்பீங்களா ஐயா?
என்னப்பா?
அவங்களுக்கு ஆதரவு அளிப்பீங்களா? அவங்களுக்கு ஆதரவு அளிப்பீங்களா? நாம் தமிழர் கட்சி
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆதரவு உண்டுப்பா, உண்டு உண்டு.
என்ன சின்னன்னு தெரியுமா ஐயா?
இந்த மைக் சின்னம் இந்த கையில் கொடுத்துருக்காங்க பாரு, எல்லாம் வர்றாங்க. எனக்கு தெரியும் மைக்கு.
நீங்கள் எத்தனாவது வார்டில் இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த இந்த வாரம் தான், கிழக்கு தொகுதி தான், கிழக்கு தொகுதி தான், கிழக்கு தொகுதி தான்.
உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க?
நம்ம குடும்பத்தில் ஒம்பது பேர் இருக்கிறோம். ஆ போடுவோம்.
ஒன்பது ஓட்டு போட்டுருவீங்களா?
போங்க போங்க.
உறுதியாக நம்பலாமா?
அப்பா, நீங்கள் நாங்கள் தான் சொல்லிட்டுலே ஒன்று ஒன்று என்ன நான் இதே பண்ண முடியும்? போங்க, எல்லாமே நடக்கும், நல்லதாக நடக்கும், நம்பலாம்.
நம்பலாமா வேணாமா?
போங்க போங்க.
பேரை சொல்லி சொல்லுங்க.
என் பேர் பேர் சீதாலட்சுமிங்க.
சீதாலட்சுமி
அவங்க யாரோட வேட்பாளர் ஐயா?
சீமானோட வேட்பாளர்.
அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
நம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நம் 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 தமிழர் வேட்பாளர்.
அவர் என்ன சின்ன ஐயா?
மைக் மைக் சின்னம்.
அவங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ஆதரவு கொடுக்கலாம், ஆதரவு கொடுக்கலாம்.
ஆதரவு கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
என்ன ஐயா சொன்னாங்க? உங்களை பார்த்தாங்க நேரில் வந்து
எங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக கொடுப்பீங்களா? நன்றி. அண்ணா, அண்ணா உங்க உங்களை பார்க்க யாருன்னா இப்போ வந்தது?
இப்போ கீதாலட்சுமி.
அவங்க அவங்க யாருண்ணா? யாரோட வேட்பாளர்?
அது சீமானுடைய வேட்பாளர்.
எப்படி இருந்து அவங்க வந்து பார்த்தது?
அவங்க ரொம்ப இது இது வரைக்கும் அவங்களுக்கு தான் நான் இது பண்ணுவேன். சரி, கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன்,
அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? ஆனால் உங்க அக்கம் பக்கத்துலலாம் நீங்கள் சொல்லுவீங்களா இதை போல சீமானுக்கு ஆதரவு அளிக்க சொல்லி?
கண்டிப்பாக சொல்லுவேன். சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லுவேன்.
அவங்களுக்கு எப்படி இருக்கு ஈரோட்டில்?
இப்போ எனக்கு தெரியாது, இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் தான் அது தெரியும்.
இப்போ ஏதாவது பேசிக்கிறாங்களா?
இப்போ எதுன்னு தெரியாது.
இப்போ சீமான் தனிச்சு நிற்கிறாருலண்ணே, எல்லாமே விலகிட்டாங்க. ஆனால் அவர் தைரியமாக திமுகவை எதிர்த்து தனிச்சு நிற்கிறார்.
எப்பவுமே தனிச்சு தான் நிற்பார். உண்மையில அவர் ஒரு சூப்பரான ஆள்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க தனிச்சு நிற்கிறத?
தனிச்சு நிற்கிறத நான் பெருமையாக பார்க்குறேன்.
நன்றி அக்கா. இப்போ வீடு தேடி உங்க வேட் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்தாங்க, எப்படிக்கா இருந்தது?
நல்லா தான் பேசுனாங்க, நல்லா சொன்னாங்க, ஆ நல்லா பேசுனாங்க.
நல்லா பேசுனாங்க. எனக்கா புரிஞ்சுது?
புரிஞ்சுதுங்க. நான் நல்லா நல்லா செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், போடலாம்.
அவங்க அவங்க மேலே நம்பிக்கை இருக்காக்கா?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு.
அவங்க சொன்ன வாக்குறுதியில் நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை.
கண்டிப்பாக வாக்களிப்பீங்களா?
கண்டிப்பாக வாக்களிக்கலாம்.
நன்றிக்கா.
நன்றி.
பரவாயில்ல, ஒரு வாய்ப்பு கொடுங்க. இளைஞர்கள் நினைச்சா மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். வேட்பாளர்கள் இந்த இந்த சிக்கலை எல்லாம் சரி செய்வாங்களான்னு சிந்திச்சு போடுங்க. உங்களால் தான் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் பெற.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக குரல் கொடுக்கிற ஒரே கட்சி
கோரிக்கைகள் வந்து ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் போகும்.
சரிங்களா?
ரெண்டாவது மைக் சின்னம்.
வருவாங்க, இருங்களேன். இருங்க.
ஆமாம், வாங்கம்மா.
அக்கா, பெண் வேட்பாளர் நீங்க தான் வந்து ஆதரவு கொடுக்கணும். பெண்களுக்கு பெண்கள் நாம தான் ஆதரவு கொடுக்கணும்.
உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கையல் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.